இதுதான் கிளாவிக்கல் போன், அதாவது காலர் எலும்பு. இது ஒரு வளைவான வடிவத்தில் இருக்கும். நம்ம உடம்புல ரெண்டு இடத்துல இருக்கும், right shoulder joint, left shoulder joint. இந்த ரெண்டு இடத்துலையுமே இந்த காலர் எலும்பு இருக்கும். இந்த காலர் எலும்போட பயன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெயிட் தூக்குறதுக்கு, கை வீசி நடக்கிறதுக்கு, கையை மேலே தூக்குறதுக்கு, கை ரொட்டேஷன் பண்றதுக்கு, இந்த மாதிரி எல்லா மூமெண்ட்டுக்குமே இந்த காலர் எலும்பு ரொம்ப தேவைப்படும். இப்போ இந்த காலர் எலும்பு முறிவு ஏற்பட்டுருச்சு, யாராவது கீழே விழுந்துட்டாங்க, கையை கீழே ஊறிட்டாங்க, இல்ல பைக்ல இருந்து கீழே விழுந்து அடிபட்டுட்டாங்க, அப்ப அந்த காலர் எலும்பு வந்து கிராக் ஆயிடுச்சு, இல்ல எலும்பு வந்து ரெண்டு துண்டா முறிவு அடைஞ்சிருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இயற்கையா முழுக்க முழுக்க எந்த ஒரு சர்ஜரியுமே இல்லாம இதை கட்டு கட்டி துல்லியமா உடஞ்ச எலும்பை ஒரு ஒரு இரு பகுதிகளையுமே ஒன்னா சேர்த்து கட்டு கட்டுறதுனால அந்த எலும்பு இயற்கையா வளர ஆரம்பிச்சிடும். அதே போல மறுபடியும் நீங்க வேலை செய்யறதுக்கு, வெயிட் தூக்குறதுக்கு, கை மேல தூக்குறதுக்கு எல்லா விதமான விஷயங்களும் நீங்க கம்ப்ளீட்டா செஞ்சிடலாம். அதே போல எந்த ஒரு பெயினும் வலியும் இருக்க போறதில்ல, எந்த ஒரு வீக்கமும் இருக்காது. ஸோ இந்த மாதிரி காலை எலும்பு முறிவு ஏற்பட்டவங்க சர்ஜரி பண்ணி தான் சரி பண்ணணும் அப்படின்ற ஒரு கஷ்டம் இல்லாம முழுக்க முழுக்க இயற்கையாகவே கட்டு கட்டி சரி பண்ணிக்கலாம். கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க இருக்க இடத்துக்கே நாங்க நேரடியா வந்து இந்த பிரச்சனைக்கு முழுமையான தீர்வு தரோம்.